அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ கொல்லிமலை அரப்பளீஸ்வரர் கோயிலில் இருக்கோம். இந்த கோயிலிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சிற்றருவிக்கு போக போகிறோம். அதுதான் இந்த வீடியோ. ஆகாய கங்கை போக முடியாதவங்க இந்த சிற்றருவியில் குளித்து மகிழுங்க. ஏன்னா குறைவான படிக்கட்டு கீழே இறங்குனா ஐ ஆறு அப்படின்ற ஒரு ஆறு. இந்த இடத்துல முடி காணிக்கை செலுத்தும் இடம். அதாவது இந்த அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு இந்த ஐயாத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு உணவு அளிச்சுட்டு அதுக்கு பின்னாடி போய் பூஜை செய்வாங்க அப்படின்றத வழக்கம். இப்போ இந்த ஆறை கடந்து தான் போகணும் இந்த சிற்றருவிக்கு. இந்த தண்ணி தான் ஆகாய கங்கை அருவிக்கு வருது. நல்ல ஜில்னஸ்ஸாக இருக்கும். இப்போ தொடர்ந்து நம்ம போயிட்டுருக்கோம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிற்றருவி வந்தாச்சு. படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. ஆனால் அதிகமான பயன்பாடு இல்லை. ஒரு சில டைமுகளில் இதை பயன்படுத்துகிறாங்க. இப்போ அந்த தண்ணி கொட்டுற இடத்துல போய் குளிக்க முடியும். ஆனால் கழுத்தளவு தண்ணி இருக்கும். அதில் இடுப்பளவு கழுத்தளவு தண்ணி இருக்கும். எவ்வளோ அற்புதமாக கொட்டுது பாருங்கள். Thank you.